Hi friends, this is நம்ம welcome to Trichy property. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த பண்ணை வீடு எக்ஸாக்டாக எங்க இருக்குனாக்க திருச்சி மாவட்டம், அதாவது முசிறிக்கு பக்கத்துல நாமக்கல் ரோடுன்னு சொல்லுவாங்க. அதாவது ஏவூர் ஐயம்பட்டின்னு சொல்லுவாங்க இந்த இடத்துக்கு பேரு. இங்க வந்து ஒரு 10.5 ஏக்கர்ல ஒரு அழகான ஃபார்ம் ஹவுஸ் பார்க்கறதுக்காக வந்திருக்கோம். இது வந்து தெற்கு பார்த்த மாதிரி இருக்கு. இதுல வந்து ஒரு அழகான வீடு இருக்கு. சுத்தி அந்த 10.5 ஏக்கருக்குமே ஃபுல்லா ஃபென்சிங் போட்டு வச்சிருக்காங்க. மண் வந்து ரத்தமா இருக்கும். மண் பியூர் செம்மண். இது ரோட்டு மேல இருக்கு. ரோட்டை விட்டு இறங்கணும்னே நமக்கு இடம் இருக்கு. பக்கத்துல இபி கனெக்ஷன் இருக்கு. நம்ம தோட்டத்திலையும் ஒரு ஃப்ரீ இபி கனெக்ஷன் இருக்கு. ஒரு கேணி இருக்கு, ஒரு போர் வசதி இருக்கு. இது இல்லாம இந்த ரோட்ல வந்து பைபாஸ் வரப்போகுது, பக்கத்துல பைபாஸ் வரப்போகுது. ஸோ நிறைய ஃபெசிலிட்டிஸ் இங்க இருக்கு. இது இல்லாம உள்ளுக்குள்ள தென்னை மரங்கள், மாமரம், கொய்யா, இப்படி நிறைய பழ வகைகள்லாம் இருக்கு. முன்னாடி பெரிய கேட்டு போட்டு ரொம்ப அழகா வச்சிருக்காங்க. இதோட பட்ஜெட் பாத்தீங்கன்னாக்க 26 லட்சம் சொல்றாங்க ஒரு ஏக்கரு. இதை வந்து ஃபார்ம் ஹவுஸை நம்ம பிரிச்சு விற்க முடியும். ஒருங்கிணைந்த பண்ணைகள் அமைச்சிட்டு இருக்கலாம், அல்லது பண்ணை வீடுகளா நம்ம பிரிச்சு விற்க முடியாது. ப்ரொமோட்டர்ஸ்க்குலாம் கிடைச்சுன்னா இது ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. இதுக்கு பக்கத்துல ஸ்கூலு, மருத்துவம், மார்க்கெட் எல்லாமே பக்கத்து பக்கத்துலேயே இருக்கும். வீடுகள் குடியிருப்புகளுக்கு மத்தியில் தான் இருக்கு. இங்கே இந்த பக்கத்துலேயே குடியிருப்புகளும் இருக்கு. இதை வந்து நம்ம பிரிச்சு நம்ம விற்க முடியும். ஸோ ப்ரொமோட்டர்ஸ்லாம் கிடைச்சுன்னா இது ஒரு நல்ல ஒரு அழகான ஒரு வாய்ப்பு. ஸோ விருப்பம் கான்டாக்ட் பண்ணுங்க. கம்மியான விலையில வாங்கிக்கலாம். Thank you for Trichy property.